வணக்கம் மக்களே, welcome to விளையாடலாமா. லியோனல் மெஸ்ஸிக்கு பிரசிடென்ஷியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுக்கறதுக்காக ஒயிட் ஹவுஸ் வர சொல்லியிருந்தாங்க. ஜோ பைடன் கையால் அந்த அவார்டை வாங்குறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. பட் மெஸ்ஸியால் அந்த இடத்துக்கு போக முடியலை. ஸோ அதுக்கு அப்பாலஜி பண்ணி ஒரு லெட்ரு போட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாரி என்னால் வர முடியலை, நான் முன்னாடியே ஒரு விஷயத்தை கமிட் பண்ணனால இந்த அவார்ட் செரிமனிக்கு என்னால் வர முடியலை, இன்னொரு ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்கள், நான் வந்து மெடலை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு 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 கண்ட்ரி வந்துட்டு உங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி கூப்பிடும்போது நிராகரிக்குதுன்றது எவ்வளோ ஈஸின்னு எனக்கு தெரியல. இப்போ யூஎஸ்ஏல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜோ பைடனை சாக் பண்ணிட்டு ட்ரம்ப்பை உள்ளே கொண்டு வராங்க. இந்த நேரத்தில் வந்துட்டு இருங்க நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இப்போ ட்ரம்ப் வந்து போடுவாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேத்தஸ் சூனாவை மறுபடியும் வோல்வ்ஸ் சைன் பண்ணி அவனோட கான்ட்ராக்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ண போகிறாங்க வித் சேலரி வேஜஸ் ஹையர் பண்ணி. ஏன்னா அவனோட ரீசெண்ட் ஃபார்ம் வந்துட்டு நல்லா இருக்கிறனால இந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. அதையும் தாண்டி இந்த பிளேயரை வந்துட்டு மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டடாக இருக்கிற இந்த நேரத்தில் வேறு கிளப்பையும் கன்சிடர் பண்ணாமல் வோல்வ்ஸே கன்சிடர் பண்ணி நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டேனி ஆல்மோவோட நிலமை ரொம்ப கவலைக்கிடமாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று தான் சொல்லியிருந்தோம் என்னன்னாலும் நாங்கள் பார்சிலோனாவில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏஜென்ட் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி. பட் இப்போது லப்போட்டா வந்துட்டு லாலிகாட்ட போய் கேட்கும்போது இல்லை இல்லை அப்போல்லாம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, ரெஜிஸ்ட்ரேஷன் டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லப்போட்டா இந்த விஷயத்தை நான் மேல்முறையீடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. ஸோ கூடிய விரைவில் டேனி ஆல்மோ மற்றும் விக்டர் பாவ் அவங்க ரெண்டு பேரையும் பார்சிலோனா ஸ்குவாடில் இணைப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஹான்சி பிலிக் வாக்கு கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு நடந்த பார்சிலோனா மேட்ச்ல 4-0ன்னு சொல்லி பார்சிலோனா வின் பண்ணியிருந்தாங்க. நல்ல விஷயம். அதையும் தாண்டி டோனி ஃபெர்னாண்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு 16 year old பாய் பார்சிலோனாவுக்கு டெபியூ பண்ணியிருந்தான். இவன் தான் second youngest player to debut for Barcelona. இதுக்கு முன்னாடி பண்ணது யாருன்னா லெமின் யமால். ஸோ இதை தொடர்ந்து கடைசியான நியூஸ் என்னன்னு பார்க்கணும்னா, இன்னைக்கு நடக்க போகிற மான்செஸ்டர் யுனைடெட் வர்சஸ் லிவர்பூல் மேட்சை பற்றி தான் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இவங்களோட ப்ரீவியஸ் மேட்ச் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் பார்க்கும்போது Liverpool 72 games against Manchester United ஜெயிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து 60 கேம்ஸ் ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. And Manchester United 83 games win பண்ணியிருக்கிறாங்க. மேசிவ் நம்பர் தான். பட் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். 99% லிவர்பூல் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். ஆனால் மீதி 1% என்ன வேணால் நடக்கலாம் மான்செஸ்டர் யுனைடெட், சரிங்களா? ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மேட்ச் லிவர்பூல் ஜெயிச்சாங்கன்னா 48 பாயிண்ட்ஸுக்கு போயிடுவாங்க 19 கேம்ஸ் விளையாண்டு. இவங்களுக்கு கீழே யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 20 கேம்ஸ் விளையாண்டு ஆர்சனல் 40 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கிறாங்க. இப்போவே வந்துட்டு லிவர்பூல் 18 மேட்சஸ் அண்ட் 45 பாயிண்ட்ஸில் லீடிங் இருக்கிறாங்க. 2 கேம்ஸ் பேர் வச்சுக்கிட்டு 5 பாயிண்ட்ஸ் லீடில் இருக்கிறாங்க. இது காம்படிஷன் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது இப்போதைக்கு லிவர்பூலுக்கு. ஃப்யூச்சரில் என்ன வேணால் நடக்கலாம். ஸோ இப்போதைக்கு லிவர்பூலை யாராலும் இறக்க முடியாது. இந்த மேட்சை மான்செஸ்டர் யுனைடெட் ஜெயித்தாங்கன்னா இப்போது கரண்ட்டாக மான்செஸ்டர் யுனைடெட் 14th பிளேஸில் இருக்கிறாங்க. இவங்க 2 படி முன்னாடி ஏறி 12th பிளேஸுக்கு போயிடுவாங்க. Which is Tottenham ஹாட்ஸ்பர்ஸை கீழே தள்ளிட்டு 25 பாயிண்ட்ஸோட மான்செஸ்டர் யுனைடெட் வித் 20 கேம்ஸில் இருப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் சிரியா வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாப்போலி ஃப்ளாரண்டினாவை போட்டு டாப் ஆஃப் the டேபிளில் இருக்காங்க. 19 கேம்ஸ் பிளேட் 44 பாயிண்ட்ஸில் இருக்கிறாங்க. செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா Atalanta with 18 games played and 41 points தான் வச்சுருக்கிறாங்க. லைக் இன்னும் அடுத்த கேம் இருக்குது அவங்களுக்கு. ஒரு கேம் ஜெயிச்சாங்கன்னா மறுபடியும் ஈக்குவல் ஆயிரும், 44-44ன்னு ஆயிரும். அதையும் தாண்டி கீழே வந்தீங்கன்னா இன்டர் மிலான் வெறும் 17 கேம்ஸ் விளையாண்டு 40 பாயிண்ட்ஸ் வச்சுருக்கிறாங்க. இவங்க 2 பேரை விட 2 கேம் கம்மியாகவே விளையாண்டுருக்கிறாங்க. ஸோ 2 கேமையுமே ஜெயிச்சா இன்டர் மிலான் ஃபஸ்ட்டுக்கு போகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்படியே லாலிகா வந்தோம்னா இன்றைக்கான மேட்சை வந்துட்டு அட்லாண்டிகோ மேட்ரிடும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அட்லாண்டிகோ மேட்ரிட் என்ன ஜெயித்தாலும் செகண்ட் பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. பட் அவங்க 18 மேட்சஸ் விளையாண்டு 41 பாயிண்ட்ஸ் வச்சுருக்கிறாங்க. டாப் ஆஃப் the டேபிளில் இருக்கிறது Real Madrid with 19 games played and 43 points வச்சுருக்கிறாங்க. தேர்ட் பிளேஸில் இருக்கிறது Barcelona, 19 games and 38 points. So இந்த அடுத்து வர மேட்சஸில் அட்லாண்டிகோ மேட்ரிட் ஜெயிச்சுட்டாங்கன்னா அவங்க ஃபஸ்ட் பாயிண்ட் போயிடுவாங்க. இதுதான் லாலிகாவோட நிலவரம். Last but not least Bundesliga top of the டேபிளில் இருக்கிறது Bayern Munich with 15 games played and 36 points வச்சுருக்கிறாங்க. அண்ட் செகண்ட் டீம் நம்ம Bayer Leverkusen with 15 games played and 32 points. Third பிளேஸில் இருக்கிறது ஃப்ராங்க்ஃபர்ட்டும் சரி ஆர்பி லைப்சிக்கும் சரி அடுத்தடுத்த பொசிஷனில் இருக்காங்க with same 15 games and 27 points. புண்டஸ்லீகாலையாக இருக்கட்டும், இங்கிலீஷ் ப்ரீமியர் லீகாக இருக்கட்டும், டாப்பில் இருக்கவங்க ஓரளவுக்கு சேஃபாக இருக்கிறாங்க. லிவர்பூல் ரொம்பவே சேஃபாக இருக்காங்க. மற்ற இதில் காம்படிஷன் ரொம்பவே அதிகம். என்ன வேணால் நடக்கலாம். 4 லீக்ஸ்லேயுமே என்ன வேணால் நடக்கலாம். Let's wait and watch. And நாளைக்கு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக மான்செஸ்டர் யுனைடெட் அண்ட் லிவர்பூல் மேட்ச்சில் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். கண்டிப்பாக அதை நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். Until then it's bye from VILIYADALAMA admin. Bye.